حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
நான் எடுத்துட்டு வந்த சில குறிப்புகளை சொல்லிவிடுறேன். கஷ்டப்பட்டு எடுத்தேன், ஏன்னா அதை வர பண்ணி சொல்ல முடியல, அதுக்காக எடுத்தேன், அது விட்டு போயிடும். ஒன்னாவது ஹதீஸே குதுசி. ஆதமுடைய மகனே, அர்ஷுக்கு மேல் தொடுத்து பாதாளம் வரைக்கும் சிருஷ்டிகள் அனைத்தும் என்னை தேடுகின்றன. ஹதீஸே குதுசின்னு சொன்னா அல்லாஹு தாலா சொன்னதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் நம்ம நாயகத்துக்கு சொன்னாங்க, அந்த ஹதீஸுக்கு பேரு ஹதீஸே குதுசின்னு சொன்னாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லும் போது யார சொல்லா அல்லாஹ் இப்படி சொன்னான் என்று சொல்லுவார்கள், அதுக்கு ஹதீஸே குதுசின்னு சொல்லுவாங்க. அப்போ இங்க ஹதீஸே குதுசின்னு எழுதியிருக்க அந்த கிதாபில் நான் எடுத்தேன். அதுல என்ன சொல்றான் அல்லாஹ், ஆதமுடைய மகனே, அர்ஷுக்கு மேல் தொடுத்து ஃபௌகுல் அர்ஷ், பாதாளம் வரைக்கும் தஹத்த சரா வரைக்கும் சிருஷ்டிகள் இருக்கக்கூடிய சிருஷ்டிகள் அனைத்தும் என்னை தேடுகின்றன, நான் உன்னை தேடுகிறேன்ங்கிறான் அல்லாஹ். எல்லா மகனுக்கும் என்ன தேடுது அடியானே, நான் உன்னை தேடுறேன். என்ன இதை விட பெரிய தர்ஜா என்ன? இதை விட பெரும் பாக்கியம் மனுஷனுக்கு என்ன? என்ன சொல்றது விளங்கல. சரி, இன்னும் கொஞ்சம் கேட்டு. ரெண்டாவது செய்தி ஹதீஸ் எழுதி, பாவியான அடியான் என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே என்று அழைத்து பிழை பொறுக்க தேடுகிறானே, அந்த சப்தத்தை விட வேறு எந்த சப்தமும் ஹக்கு தாலாவுக்கு அவ்வளவு இனிமையாக இருப்பதில்லை. அல்லாஹ்வை அழைக்கிற சப்தங்கள்ல, அல்லாஹ்வை அழைக்கிறதுல மனுஷன் அழைக்கிறது தானே செய்யறான். யா ரப்பி யா ரப்பின்னு கூப்பிடுறான்ல, அல்லான்னு கதறான்ல, அதுல அல்லாவுக்கு இனிமையாயிருக்கிற சத்தம் எதுன்னு கேட்டா, பாவியான அடியான் என்ன மன்னிச்சிடல்லா, என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே என்ன மன்னிச்சிட ரப்பேன்னு கத்துறானே, அந்த சப்தத்தை விட அல்லாவுக்கு இனிமையான வேறு எந்த சத்தமும் இருக்கிறது இல்லை. ஆனா நாம எவ்வளவு நேர் மாத்தமா வழங்கி இருக்கிறோம். ஒரு மனுஷன் பாவம் செஞ்சவன் தௌபா செஞ்சா பின்னால உட்கார்ந்து இருக்கிறவன் கிண்டல் பண்றான். என்ன செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கு அழுகுறாங்க. ஏன் அயோக்கியத்தனம் செய்யணும், ஏன் அழுகணும்? விளங்குச்சுங்களா? இவன் இதை சொல்றான். என்னன்னா அவன் தன்னை யோக்கியன்னு விளங்குறான். மார்க்கம் தெரியாதனால, மார்க் ஞானம் இல்லாதனால. பை மார்க்கம் ஞானம் ஒரு மனுஷனுக்கு வந்துட்டா அவன் சதா அழுதுகிட்டு தான் இருப்பான், சதா சிரிக்க மாட்டான். குர்ஆனே சொல்றது ஃபல் எல்ஹகு கலீலம் வல் யபுகு கசீரா, கொஞ்சமா சிரிங்க ரொம்ப அழுகுங்கன்ட்டான் அல்லாஹ். ஏன்னா நீங்க அழுக வேண்டிய மக்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு இடத்துல வருது வ தல்ஹகுன வலா தபுகூன், சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அழுக மாட்டீங்க, வாந்தும் சாமி துண்டான். அறியாத மக்களா இருக்கு, அப்பாவி மக்களா இருக்கிறீங்க நீங்க, அதனால சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அழுக வேண்டிய கட்டத்துல. என்ன தெரிஞ்சு போச்சு? எப்படி சிரிக்கிற? சுத்தமா சொர்க்கவாதின்னு தெரிஞ்சு போச்சா சிரிக்கிறதுக்கு? எப்படி சிரிச்ச நீ சந்தோஷமா? கியாமத்துல அல்லாஹ் கேட்டா கவலை உள்ள மக்கள் மனுஷன்ல சிரிப்பு எப்படி இருக்கும்? ஆனா அதுக்காக நீங்க நாளையில இருந்து எல்லாமே முகத்தை துக்கமா காட்டாது, ரெண்டுக்கும் மத்தியில இருக்கணும்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சதா அழுகு, நரகத்தை பயந்து ஒரே ஒப்பாரி எப்ப பார்த்தாலும். விளங்குச்சு. யஹ்யா அலி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்ப பார்த்தாலும் புன் சிரித்த முகம், சதா புன் சிரித்த முகம். சிரிப்புன்னா இப்ப நாம உளுந்து உளுந்து சிரிக்கிறோமா, அதுக்கு பேர் சிரிப்புன்னு நினைச்சிருங்க. புன் சிரித்த முகமா இருப்பாங்க, சதா சந்தோஷமா இருப்பாங்க, முகத்துல சந்தோஷத்தை வளர்ந்துருக்கு. அப்ப ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒரே காலத்துல இருந்தவங்க, ஒரு நாள் சந்திச்சுக்கிட்டாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க அழுகிற அழுக இருக்கு என்ன, இந்த அழுக ரொம்ப தப்பு. நீங்க ஒரு நபியுடைய பிள்ளை யஹ்யா, உங்களை ஒரு நபியா அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். நீங்க இப்படி அழுதா எந்த பாவி அல்லாஹ்வுடைய ரஹமத்தை ஆதரவு வைக்க முடியும்? அதனால உங்க அழுக ரொம்ப தப்பு, மக்களை ஆதரவற்று போக வச்சுவிடும், அல்லாஹ்வுடைய மேல ரஹமத்துல நம்பிக்கை இல்லாம ஆக்கிவிடும். நீங்க அழுகிறது ரொம்ப தப்புன்ட்டாங்க. அப்ப யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் திருப்பி சொன்னாங்களா, நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த சந்தோஷமா கலகலப்பா இருக்கிறது இருக்கு, பாவம் செஞ்ச ஒரு மனுஷன் கூட அல்லாஹ்வை பயப்பட மாட்டான் உங்களை பார்த்தவன் என்ன. அவர் ரெண்டு பேருமே குறை சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து அல்லாஹ் செஞ்சான். அல்லாஹ் சொன்னா, ஈசாவே நீங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னதும் உண்மைதான். இவங்க அழுகிற அழுகையை பார்த்தா ஒரு பாவி கூட என் ரஹமத்துல நம்பிக்கை வைக்க மாட்டான். ஒரு நபி இப்படி அழுதா எங்க கதி என்னான்னு எல்லாம் மனம் முறிஞ்சு போயிடுவான். அது நியாயம்தான். அதே மாதிரி நீங்க சதா இப்படி சந்தோஷத்துல இருக்கிற பார்த்தா பாவியான அடியார்கள் எனக்கு பயப்படுறதை விட்டு போடுவான். ரெண்டு பேருமே கொஞ்சம் மாத்திக்கிங்க, சுத்தமா மாத்தாதீங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னா, யஹ்யாவே நீங்க என்ன பயந்து அழுகிற இந்த குணத்தையும் விட்டுப்படாதீங்க. அமயம் சமயம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி கொஞ்சம் சிரிச்ச முகமாவும் இருங்க. ஏன்னா என் பாவியான அடியார்களுக்கு என் ரஹமத்துல அவங்க ஆதரவு முறியாம இருக்கட்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னா, ஈசாவே நீங்க சந்தோஷமா சதா கலகலப்பாயிருங்க, அமய சமயம் என்னுடைய யஹ்யா நபி மாதிரி அழுகுங்க, அப்பதான் பாவியான அடியார்களுக்கு என் அச்சம் மிச்சம் இருக்கும்ட்டான். அப்போ அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜான்னு உலமாக்கள் சொல்றாங்க. ஈமான் ஆதரவு அச்சம் இந்த ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கு. எதுவும் மிகச்சாலும் மனுஷனுக்கு ஆபத்து. ஆனா மகான்கள் சொல்றாங்க, வாலிபத்துல வாலிப திமிர் இருக்கும் பொழுது என்ன இருக்கு, அச்சம் ஜாஸ்தி இருக்கு, இறையச்சம் ஜாஸ்தி இருக்கு. சாக போற கட்டம் வந்துருச்சு, இஞ்சர் பிஞ்சர்லாம் கை கால் பூட்டுலாம் தளர்ந்து போச்சு, சாக எப்ப மௌத்துன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அப்போ வந்து அல்லாஹ் பயந்தான்னு சொன்னா ஈமான சமயத்தை பறி கொடுத்துரும். ரஹமத்துல சைத்தான் வந்து கூட சேர்ந்துக்குவாங்க. சர்தான் நீ அளவுரு செய்ய நியாயம்தான், நீ செஞ்ச அக்கிரமத்துக்கு உனக்கு வேறையா சொர்க்கன்ற அவனே பத்துவா கொடுத்துருவான். விளங்குச்சுங்களா? அதனால வாலிபத்துல இரையச்சம் ஜாஸ்தி இருக்கணும். மரணிக்கிற தருவாயில வயோதிகத்துல அல்லாஹ்வுடைய ரஹமத்துல ஆதரவு ஜாஸ்தி இருக்கணும். இப்ப நான் கிழவனா இருக்கிறதுனால ரஹமத்துல ஆதரவு ஜாஸ்தி இருக்கணும். அதனால உங்களுக்கு நான் அதையே தான் சொல்லுவேன். அதனால நீங்க வாலிப பிள்ளைகள் அதுக்காக அதை எடுத்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய அச்சத்தை விட்டுறாதீங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்னு தெரியாதுங்களே. யக்ஃபிரு மையஷா வ யுஅஸிபு மையஷா, அவன் நாடியவர்களை மன்னிப்பான், நாடியவர்களை தண்டிப்பான். சொல்லிவிட்டு அல்லாஹ் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் ரெண்டுலையும் தராணி பெத்த வேண்டாம்.
பை அவனுக்கு மன்னிக்க உரிமை இருக்கு, தண்டிக்க உரிமை இருக்கு. அவன் நம்மளை தண்டிப்பானா மன்னிப்பானா வழி வந்திருக்கு அவனுக்கு, எப்படி அமைதியா உட்கார்ந்து இருக்கிற? அப்ப அன்பர்களே, இந்த போன்ற இது போர் இதெல்லாம் கவனிச்சா இப்படி புனித இரவுகளை பயன்படுத்தி கட்டாயமாக நம்ம தௌபா செய்ய வேண்டியதுதான். தௌபா செய்ய வேண்டியதுதான். அல்லாஹ் தௌபா நாம என்னத்துக்கு செய்யணும்? என்ன பாவம் செஞ்சு நான் தௌபா செய்யறதுக்குன்னு நினைச்சா அந்த மனுஷன் மார்க்க விளங்கலன்னு அர்த்தமாச்சு. சரிங்க, எந்த சப்தமும் ஹக்தாலாவுக்கு அவ்வளவு இனிமையாக இருப்பதில்லை. யாருடைய சத்தம்? அந்த பாவிகள் தன்னை மன்னிக்கும்படியா கதறாங்களே அந்த சத்தம். மேலும் பாவியான அடியானின் அந்த சப்தத்தை கேட்டு ஹக்குதாலா, அந்த பாவியான அடியானின் அந்த சத்தத்தை கேட்டு அல்லாஹ் தாலா, மலக்குகளை நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் அந்த அடியானை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். என்ன மலாயிகுமார்களுக்கு அல்லாஹ் அவங்களை சாட்சியா வச்சுக்கிறான். என்னுடைய அடியான் என்னை இப்படி பயந்து அழுகிறான். அன்பர்களே, இருக்கிறது அவ்வளவுதான். இங்கே சதா அழுகிறவனை அல்லாஹ் கியாமத்துல அழுக வைக்க மாட்டான், அவன் சிரிச்ச முகமா இருப்பான். இங்கே சதா அக்கறை எல்லா அக்கறமும் செஞ்சு இரையச்சம் இல்லாம சதா சிரிப்புல காலம் கழிச்சோம், அங்கே அழுக வேண்டியது. அந்த அழுக பயன் தரான். இது துனியா தாருல் அமல், இது அமல் செய்யற இடம். அத்துனியா மசராத்துல் ஆஹிரான்னு சொல்றாங்க. இது வெள்ளாமை செய்யற இடம் ஆகிரத்துக்காக. இங்கே அழுகுங்கோ, அங்கே சதா சந்தோஷமா வைப்பான். ஒரு ரிவாயத்தை நான் பார்த்தேன், எந்த அடியானுடைய கண்களிலே இரையச்சத்தினால, அல்லாஹ்வுடைய அச்சத்தினால ஈயுடைய தலை அளவுக்கு கண்ணீர் வந்துரும், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால அந்த கண்ணை நரகத்துக்கு அல்லாஹ் ஹராமாக்கிடுவான். அல்லாஹ் அக்பர். அப்ப அவ்வளவு மதிப்பு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த தன் அச்சத்தினால கண்ணீர் வந்தான், இறை அச்சத்தினால அல்லாஹ்வுடைய பயம் வரணும். அல்லாஹ் என்ன தண்டிப்பானோ, அல்லாஹ் என்ன மன்னிப்பானோ தெரியலையே, என் கதி என்ன ஆகுமோ, என்ன செய்வான்னு என்ன தெரியும். சரி, மேலும் அடியான் பிழை பொறுக்க தேடும் பொழுது வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் ஒளி விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. அடியார்கள் இஸ்திக்பார் பிழை பொறுக்க தேடுனா வான பூமிக்கு மத்தியில நம்ம கண்ணுக்கு தெரியாம போனாலும் ஒளிவால விளக்குகளை ஏற்றுறான் அல்லாஹ் தஆலா, ஏற்றப்படுகின்றன. மேலும் ஒரு மலக்கு பூமியின் ஒரு தலைப்பில் இருந்து ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் கேட்கிற வரைக்கும் சத்தம் போட்டு சொல்றாராம். வேற ஒரு பக்கம் மறுதலைப்பு இன்னொரு எல்கைக்கு கேட்கிற வரைக்கும் என்ன சொல்றாராம், இன்ன அடியான் தன் எஜமானனுடன் சமரசம் செய்து கொண்டான் என்று விளம்பரப்படுத்துறாராம். என்ன செய்யறார்? இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு தேடுற மனுஷன் என்ன செய்யறான்? பை அல்லாஹ் கிட்ட சமரசம் செஞ்சுக்கிறாமா? விளங்குச்சுங்களா? பை மனஸ்தாபம் வந்துருது இல்லைங்களா? மாறு செஞ்சதுனால அல்லாஹ்வுக்கு மனஸ்தாபம் வருது இல்ல. அந்த மனஸ்தாப கண்ணோட யாரோ சொன்னாங்க, 200 யாரோ ஒரு அசத்து சொன்னாங்க, அந்த தௌபாவை ஏன் நமக்கு நசீபாக்குன்னு அல்லாஹ், நீ பாவம் செஞ்சு தௌபா செய்யாம இருந்தா உன்னை வெறுப்போட பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும்.
அதல் நீதம் அது. ஏன்னா நல்லவனை பார்க்கிற மாதிரி கெட்டவனை பார்க்க முடியாது, வெறுப்போட ஒன்னு பார்க்க முடியாது. உன்னை வெறுப்போட பார்க்கறதுக்கு அல்லாஹ்வுக்கு பிரியம் இல்லை. நீ வெறுப்போட பார்க்கிற மாதிரி ஏன் வச்சுக்கிற? தௌபா செஞ்சு போடு, உன்னை அன்போட பார்க்க ஆரம்பிச்சிடுற. அப்ப அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அடியார்கள் பேர்ல செய்திருக்கக்கூடிய கிருபை, அவன் வகுத்திருக்கிற வழி இருக்குங்களே, அதை நாம நம்மளுடைய இந்த சிற்ற அறிவால விளங்கவே முடியும். உண்மையில அடியான் ஒரு நாளைக்கு பல தடவை குற்றங்குறைகளை செஞ்சு பாவங்கள் செஞ்சு அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கு ஆளாகத்தான் செய்யறான். ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கு, பொதுவாக மக்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான், பொதுவாக அடியார்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் என்றாலும் பாவிகளில நல்லவர்கள் உடனுக்குடன் தௌபா செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அவன் பாவம் செஞ்சு அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கு ஆளாகாம தௌபா செஞ்சுக்கிட்டான் உடனே. சரி, இப்ப நான் ஏன் செய்தி சொல்லிக்கிட்டே போனா உங்களுக்கு இதுல இருக்கிற செய்தி விட்டு போயிடும். அப்போ என்ன சொல்றாருங்க அந்த மலக்கு, இந்த தௌபா செய்யற இந்த மனுஷன் தான் ரப்பிடத்துல சமாதான சமரசம் செஞ்சு கொண்டான். சமரசம் செஞ்சுக்கிறதுனா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் தான் சமாதானமா சமரசமா போங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு விளங்குது. ஒத்து போங்க, அதாவது ஒருத்தர் ஒரு ரெண்டு பேரும் பேச்ச முடிச்சுக்கிறது. அப்ப இந்த அடிமை என்ன சொல்றான், சமரசம்னா எப்படி ஆகும்? யாரெல்லாம் நான் செய்யற அக்கிரமத்தை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். நவுதுபில்லா, அப்படியா? அப்படி சமரசமா? இல்ல. யா அல்லாஹ் இப்ப என்ன மன்னிச்சிரு அல்லாஹ், இனிமே நான் செய்ய மாட்டேன், இது சமரசம். அவன் என்ன சொல்றான், அப்ப இனிமே நீ செய்ய மாட்டேன்னு எப்போ சொன்னியோ உன்னை மன்னிச்சுட்ட போ, சமாதானம் ஆயிடுச்சு, இனிமே உன்னை கோபமா பார்க்க மாட்டேன். பை நமக்கு தெரியல, உங்களை விளங்குறதுக்காக சொல்றேன். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீனா, ஆயத்தையா போச்சு. இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீனா, நிச்சயமாக திட்டவட்டமாக என்ன வருதுங்களே, ரஃப ஷக், சந்தேக நிவர்த்திக்காக வருது. அதாவது குர்ஆன் ஓதுற நீ சந்தேகம் வச்சிடக்கூடாது, பாவியை எப்படி எல்லாம் நேசிப்பான். அதனால அல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீனா, தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், நிச்சயமாக, நிச்சயமா நேசிக்கிறான். வ யுஹிப்புல் முத்தஹிரீன், என்ன பாவம் செய்யாம துப்புரவா இருக்கிறாங்களே அவர்களையும் நேசிக்கிறான். அரே தக்தீம் தாഖீர் மே முகத்தம் கிஸ்கு கரே கரே, நீங்க உலமாக்களா இருக்கிறீங்க, சிந்திச்சு பாருங்க. அரபு மக்களுடைய பழக்கம் என்ன, ரெண்டு அஷரஃப் இருந்தா, ரெண்டு வஸ்துக்களும் சங்கையான வஸ்துக்களா இருந்தா அந்த ரெண்டுல எது ரொம்ப சங்கையானதோ அதை முப்படுத்துறது பழக்கம் அரபு மக்களுடைய பழக்கம். பை சூங்கி உன்கி ஜுபான் மே குதிரை குர்ஆன் உத்தரா, அவர்களுடைய பாஷையில எல்லாம் குர்ஆன் இறக்குனா அவர்களுடைய அந்த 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 விளக்கம் இருக்கு பாரு, பழக்க வழக்கம், அந்த அடிப்படையில குர்ஆன் இறங்கி. அப்ப அவங்க இடத்துல பழக்கம் என்ன, ரெண்டு நல்ல நல்ல வஸ்துக்கள் ரெண்டுமே நல்லதுமா, அந்த ரெண்டு நல்லதுல ஒன்றை விட ஒன்று ஆக நல்லது, அதை முப்படுறது பழக்கம். விளங்குச்சுங்களா? அந்த அதை வச்சு ஒரு முஃபஸிர் பெரிய மகான் தப்சீர் எழுதுறாங்க. அப்ப இந்த அடிப்படையை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல அல்லாஹ் பாவம் செய்யாத பரிசுத்தவான்களை நான் நேசிக்கிறேங்கிறத முப்படுத்தாம, பாவம் செஞ்ச பிறகு தௌபா செய்யறானே அவர்களை நான் நிச்சயமா நேசிக்கிறேங்கிறது முப்படுத்தி இருக்கிறான்னு சொன்னா, அப்ப பாவத்துக்கு பிறகு தௌபா செய்யறவர்களை அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறாங்கன்னு தெரியுது.
யாரை நேசிக்கிறான் அல்லாஹ்? தௌபா செய்றவர்களை நேசிக்கிறான் அல்லாஹ். தௌபா செய்றவங்களை நேசிக்கிறான். விளங்குச்சுன்னா முத்தஹீரின பை ஆயத்து ஓதுற மனுஷன் யோசிப்பான்ல, பாவம் செஞ்சு தௌபா செய்யறவனை முஹப்பத் வைக்கிறான் அல்லாஹ். நான் பாவம் செய்யாம இவ்வளவு காலம் கடத்திருக்கிற கடைசி எனக்கு முஹப்பத் இல்லையா? என் பேர்ல அல்லாஹ் முஹப்பத் இல்லையான்னு அவனுக்கு வருத்தம் வரும்ல. வ யுஹிப்புல் முத்தஹீன் அத்தஃப் மே மிலாதியே மிலாதியே அத்தஃப் மே மாத்து மிலாலி உஸ்கோ, உன்னையும் சேர்த்துக்கிறேன்ப்பா, நீ பாவம் செய்யாத ஆளு, உன்னையும் நான் முஹப்பத் வைக்கிறேன். ஆனா முஹப்பத்துல என் முஹப்பத்து முந்தியாரு? அந்த பாவம் செஞ்சு தௌபா செய்யறானே அவன் பேர்ல என் முஹப்பத்து ஜாஸ்தி, அவன் பேர்ல என் முஹப்பத்து ஜாஸ்தி இருக்கு. சமஜ் மே கியா போல் ரஹா ஹூம்? மஹபூபே குதா ஹே ரே தவ்வாப், தவ்வாப் தௌபா செய்யக்கூடிய மஹபூபே குதா, அவன் அல்லாஹ்வுடைய மஹபூப் ஆயிட்டான். பை அல்லாஹ் அவனை முஹப்பத் வைக்கிறான், அவனை மஹபூபே குதா ஹுவானா? அப்ப அப்படி தௌபா செய்யக்கூடியவர்களை நீங்க கிண்டல் பண்றீங்க. யாராச்சும் லைலத்துல் கத்ர்ல பள்ளிவாசல்ல உட்காந்துக்கிட்டு அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு அல்லாஹ், நான் அப்படி இப்படி எல்லாம் பாவம் செஞ்ச அல்லான்னு சொன்ன அழுதா கிண்டல் வெடப்பு. அட அவனை அல்லாஹ் நேசிக்கிறேன்னு சொல்றான். ஏன் நேசிக்கிறான்? பாய் பாவம் செய்யாதவர்களையும் நேசிக்கிறான், பாவம் செய்த பிறகு தவறு செய்தவர்களையும் நேசிக்கிறான். இந்த ரெண்டுல பாவம் செய்து தவறு செய்தவர்களை முந்தி நேசிக்கிறான். ஏன் நேசிக்கிறான்? ஆனா நீங்க அஸ்ரார் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. இந்த மஜ்லிஸ்ல இருக்கிறவங்க கேட்ட செய்தியே விளக்கம் என்கிட்ட கேட்டுக்கணும், வெளியில சொல்லக்கூடாது. ஏன் அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் பாவம் செஞ்சவர்களை? ஒரு ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, லவ் லம் தத்னிபு லதஹப பிக்கும். நீங்க பாவம் செய்யாம எல்லாருமே பரிசுத்தவான்களா போயிட்டீங்க, யாருமே பாவம் செய்யறதுல ஒரு காலத்துல யாரா பார்த்தாலும் பெரிய பெரிய முத்தகையா இருந்தீங்க, எல்லாத்தையும் சுத்தமா அழிச்சு போட வேண்டாம், பூண்டோட எடுத்து போட வேண்டாம். லதஹப பிக்கும் எடுத்து போடுவாங்களே எல்லாத்தையும். என்ன அப்புறம் ஒரு மஹ்லூக படைப்பேன், அப்புறம் உங்க ஸ்தானத்துல வேற ஒரு மனித கூட்டத்தை கொண்டு வருவேன். அவங்க எப்படி இருப்பாங்க? எதுனிபுனா வ யஸ்தக்ஃபிருனா, அவங்க பாவம் செய்வாங்க, மன்னிப்பு தேடுவாங்க. யா கஃபூர்னு கூப்பிடுவாங்க. உன்ன மாதிரி எல்லாம் சுத்தமா இருந்தா என்ன யா கஃபூர் கூப்பிடுவோம் யார்? அசராரே பாய் நை போடலாம். ஆனா நப்சுல போடாத, ஹக்குல போடு, நப்சுல போட கெட்டு போயிடும். என்ன இதுக்கு மேல நான் விவரிக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன் யுஹிப்புல் முத்தத் யுஹிபி தவ்வாபின்னு சொன்னாங்கிறத சொல்லிவிட்டேன். பை இது பச்சையான ஹதீஸ், எல்லா கிதாபிலும் எழுதியிருக்கு, படிச்சு பாத்துக்க. லவ் லம் தத்னிபு லதஹப பிக்கும், நீ பாவம் செய்ய இல்ல, நீங்க லவ் லம் தத்னிபு சீகை ஜமா, ஒரு கூட்டத்தார்கள் பொதுவாக யாரோ எங்க இப்ப அதனால பாவம் செய்யுங்கன்னு லைசன்ஸ் கொடுக்குறாங்க அர்த்தமா? பை அப்படி ஒரு மனுஷன் தப்பா வழங்குனா செஞ்சு பாருங்க, உன்னால முடியுதான்னு பாக்குறேன். பை லாஹவல வலா கூத்து ஓதுனது பிறகு நீ பாவம் என்ன செய்வே? உன்னுடைய தக்தீர்ல இருந்துச்சு நீ செய்யத்தான் செய்வே. நிகழும் பாவங்கள் கற்பனை செய்யப்பட்டு போச்சுப்பா. ஆனா தக்தீர்ல இருக்குங்கிறதுக்காக பாவத்துக்கு நீ அடி எடுத்து வைக்கலாமா? சுலூக்குல மசலா, ஆரிஃபீன்களுக்கு மசலா எழுதியிருக்கிறான். ஒரு ஆரிஃப் லஹுல் மஹஃபுல பாக்குறார், தக்தீரை பாக்குறார். அவங்களுக்கு பாக்குறார், எல்லாம் கொடுக்குறான், காட்டுறான், பாக்குறார். இன்ன தேதியில இந்த பாவம் செய்வார்னு எழுதியிருக்கு. இன்ன வருஷம் இன்ன தேதி இன்ன கிழமை இத்தனை மணி நேரத்துல இன்ன பாவம் செய்வார்னு எழுதியிருக்கு தக்தீர். அதை பார்த்துக்கிட்டார் ஆரிஃப் நேரடியா, ஒரு பெரிய ஆரிஃப் இல்ல. அப்படி பார்த்து கொண்டவர் கூட அந்த பாவத்துக்காக வேண்டி தானாக அடி எடுத்து வைக்க கூடாது.
தக்தீர்ல இருக்க அப்புறம் நான் எங்க தப்ப போறேன் என்று நினைச்சு அடி எடுத்து வைப்பாரு. ஏன்னா விலாயத்தை பிடிங்கிடுவான் அல்லாஹ். பை தக்தீரை எழுதி இருக்கிற அவன் மாத்திக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறான், நீயே அடி எடுத்து வச்ச சமாஜ் மேலே பாத். அதனாலமா தக்தீர் தக்தீர்னு சொன்னா மூடர்கள் சொல்லுவாங்க. பொதுவாக மல்லம் யூமின் பில் கதர், யார் தக்தீருங்கிற கற்பனையை ஈமான் கொள்ள இல்லையோ ஃபக்கத் கஃபர, அவன் குஃபுர் செஞ்சான், ஃபைசலா செஞ்சுட்டான். சன்மார்க்க மேதைகளுடைய தீர்ப்பு மல்லம் யூமின் பில் கதர், அல்லாஹு தாலா கதர் செஞ்சு விட்டான், நீ என்ன என்ன செய்வே எல்லாம் நிர்ணயிச்சு முடிச்சு விட்டான் அல்லாஹு தாலா. அதுல ஈமான் வச்சுதான் ஆகணும். வமல்லம் யூமின் பில் கதர ஃபக்கத் கஃபர வமன் அஹாலல் மாசி அலல்லாஹி, பாவக்கிரியைகளை அல்லாஹ் மேல சுமத்துறான் பாருங்க. அவன் இப்படி தக்தீர்ல எழுதி விட்டா நான் என்னங்க செய்வேன்னு சொல்றான் பாருங்க. ஃபக்கத் ஃபஜர், அவனை ஃபாஜிர்னு சொல்லிவிட்டான். சமஜனே இந்த ரெண்டுக்கும் மத்தியில ஈமான். நீ ஏன் அதை பாக்குற? ஓ தக்தீர்ல என்ன எழுதிருக்கு உனக்கு என்ன தெரியும்? நீ என்னத்துக்கு நீயா கணக்கு போட்டுக்கிற? நன்மை எழுது அல்லான்னு சொல்லு. பை அல்லாஹ் மாத்திக்கிறது சக்தி இருக்கு. ஏ மஹுல்லா மா யஷா வயுஸ்பித்து. ஷபே பராத்துல உட்கார்ந்து பள்ளிவாசல்ல யாசின் ஓதி நம்ம என்ன துவா கேட்கிறோம்? இன் குந்த கதப்தனி ஷகியன் அவ் மர்தூதன் அவ் மத்ரூதன். சரி ஜமாத் இஸ்லாம். வமன் அஹாலல் மாசி அலல்லாஹி தஆலா ஃபகத் ஃபஜர. தக்தீர்ல இருந்துச்சுங்க, அதனால செஞ்ச தக்தீர்ல இருந்துச்சு. ஷைத்தானுக்கு அப்பனா போயிடுவேன். நீ பாத்தியா வஹி வந்துச்சு அவனுக்கு. பை நிகழ்ந்ததுக்கு பிறகு தக்தீரை இன்கார் செய்யாது. தக்தீர்ல இருந்த பாவத்தை நீ செஞ்சதுக்கு பொறுப்பாளி நீ இல்லைன்னு எப்படி அர்த்தம்? அது விளங்க வேண்டிய கட்டம். இவன் என்ன சொல்றான்? தக்தீர்ல இருந்ததுனால நான் செஞ்சேன். நீ அயோக்கிய பைய செய்வேங்கிறத எழுதி வச்சான் அல்லாஹ் தஆலா. ஃபகத்தரஹு தக்தீராவல இல்மில பார்த்து ஒன்னு நீ மாலூமா இருக்கும் பொழுது என்ன அக்கிரமம் செய்வேங்கிறது இருந்துச்சோ அதை கதர் செஞ்ச அல்லாஹ் தஆலா. அதனால இதுபா அதான் ஒரு கதரை பத்தி பேசப்பட்டால், எங்கேயாகிலும் தக்தீரை பத்தி பேசப்பட்டால் என்ன அங்க வந்து மௌனம் சாதிக்கும். அது கேள்வி அதுல நோண்டக்கூடாது. அது சில சங்கை மிக்க உலமாக்களுக்கு தான் அனுமதி கொடுத்திருக்கு. ஆனா தக்தீருடைய அஸ்ரார் சிர்ரே கதர்னு சொல்றோம். கதருடைய சிர்ரு என்ன? அதெல்லாம் இப்ப இந்த சின்ன சபையில பொதுமக்கள்ல நிறைந்த சபையில நான் பேச முடியாது. அது உலமாக்களுக்குள்ள பேச்சு. லா துகல்லிமுல் கதர வந்து லா துகல்லிம் ஃபில் கதர், கதரை பேசாதீங்க. ஃபைன்னஹு மின் சிர்ருல்லாஹி, அது அல்லாஹ்வுடைய சிர்ர சேர்ந்தது, அஸ்ரார சேர்ந்தது, அஸ்ரார் இல்லாம. ஃபலா தஃப்ஷவு சிர்ர, அதனால நீங்க அல்லாஹ்வுடைய அஸ்ரார அம்பலப்படுத்தாதீங்க. அப்ப இந்த ஹதீஸை கொண்டு என்ன ஆதாரம் எடுக்கிறாங்கன்னு கேட்டா, அப்ப தக்தீருடைய அந்த சிர் அஸ்ரார் அல்லாஹ் ஆரிஃபீன்களுக்கு கொடுத்திருக்கிறான்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியும். ஏன் அல்லாஹ் நிர்ணயிச்சு? பை நமக்கு தெரியாது. ஒரு மனுஷனுடைய தக்தீர்ல ஒரு பாவம் கற்பனை செய்யப்பட்டிருக்கும், ஒரு பாவம் கற்பனை செய்யப்பட்டிருக்கும். அதாவது இந்த நேரத்துல இந்த பாவம் செய்வான்னு ஒரு கற்பனை இருக்கும்பா. அந்த பாவம் எதற்காக கற்பிக்கப்பட்டிருக்கும்?
அவனிலே நான் நல்லவன் என்ற மமதை, அகங்காரம், இதை அடக்கி ஒடுக்கி அவனில இஜிசு கொண்டு வரதுக்காக, மற்றும் உண்டான பாவிகளை பார்த்து இரக்கம் வர்றதுக்காக அவனுடைய தக்தீர்ல ஒரு பாவத்தை அல்லாஹ் கற்பனை செஞ்சிருப்பான். அப்ப அல்லாஹ்வுடைய அஸ்ராரை நம்ம விளங்க முடியாது. அதனால அவன் அயோக்கியன்ற அர்த்தம் அல்ல உங்களுக்கு இந்த. ஏன்னா நான் நேரம் மணி 2 ஆயிடுச்சு, இதுக்கு மேல திக்ரு எப்போ, சலாம் பைத்து எப்போ, சாறு சாப்பாடு எப்போ, இதை கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. பை இபாதத்துன்னு சொன்னா ஈமானு பெரிய இபாதத், இல்மு படிக்கிறது இபாதத். நசீத்து கேட்டுக்கிட்டீங்க. நான் சுருக்கமா இப்ப இந்த நேரத்தில் எல்லாம் சொல்ல முடியாது, சொல்லிவிட்டுறேன். ஒன்னாச்சுங்களா? சமரசம் செய்யறார். 3 மகான் விளக்கம் எழுதியிருக்கிறாங்க. இது 3 இப்போ படிக்கிறது ஹதீஸ் இல்லை. இஸ்லாமிய சகோதரர்களே, அதிகமான குற்றங்கள் புரிந்த ஒருவனை விசாரணைக்காக அரசு சபைக்கு அழைக்கப்பட்டால் அவன் எந்த அளவு பயப்படுவான்? அதிகமான குற்றம் புரிந்த ஒருவனை விசாரணைக்காக அரசு சபைக்கு அழைக்கப்பட்டால் எவ்வளவு பயப்படுவான்? பயப்படுவான்ல. மேலும் இனிமேல் அத்தகைய தவறுகளை செய்ய மாட்டேன் என்று உறுதியும் கொள்வான் அல்லவா? என்ன சொல்றீங்க? ஆமா. அப்படி இருக்க நம்முடைய பாவங்கள் சர்வலோக சக்கரவர்த்தியாகிய அல்லாவின் திருசமூகம் சமர்ப்பிக்கப்படுகிறது. நம்முடைய பாவங்கள் விசாரணைக்காக அரசு சபைக்கு அழைக்கப்பட்டால் நமக்கு பயம் வருது இல்ல? நாம செய்யற பாவத்தை சர்வலோக சக்கரவர்த்தியாகிய அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறானே, அவன் வானத்துக்கு கீழே அவன் பூமியில இருந்துகிட்டு அவனுக்கு மாறு செய்யறோமே, அப்ப நம்ம எவ்வளவு பயப்படணும் என்று அறிந்த நாம் எந்த அளவுக்கு பயப்பட வேண்டும் என்று சிந்தித்து நம்முடைய தவறுகளை ஒப்புக்கொண்டு தாழ்மையுடன், தவறுகளை ஒப்புக்கொண்டு தாழ்மையுடன், என்னுடைய ரப்பே, நீ என் பாவங்களை பார்க்க வேண்டாம், உன்னுடைய கருணை கொண்டு என்னை மன்னித்து அருள் புரிவாயாக என்று இறைஞ்சினால் கருணை மிக்க ரப்பு மன்னித்து விடுகிறான். இதுல யாருக்கும் சந்தேகம் வேணாம்.